ஓம் ஸ்ரீ குருபியோ நமக. ஓம் ஸ்ரீ அபிராமி அன்னையே போற்றி. இப்போ நம்ம பார்க்க போகிறது அபிராமி அந்தாதியில் வர 11வது பாடல். இப்பாடல் இல்வாழ்க்கையில் இன்பம் பெற சொல்ல வேண்டிய பாடல். நம்ம எல்லாரோட வாழ்க்கையிலுமே இன்பம் துன்பம் ரெண்டுமே கலந்துதாங்க இருக்குது. நம்ம கடவுள்கிட்ட போய் துன்பம் கொடுன்னு கேட்க மாட்டோம். என்றைக்கும் இன்பமாக சந்தோஷமாக வச்சுக்க சொல்லி தான் கேட்போம் இல்லைங்களா? அப்படி கேட்கும்போது பாட வேண்டிய பாடல் இது. இப்போ பாடலை பார்க்கலாங்களா? ஆனந்தமாய் என் அறிவாய் நிறைந்த அமுதமுமாய் வானந்தமான வடிவுடையாள் மறை நான்கினுக்கும் தானந்தமான சரணாரவிந்தம் தவள நிற கானந்தம் ஆடரங்காம் எம்பிரான் முடி கண்ணியதே. இப்பாடலோட பொருள், ஆனந்த உருவமே வடிவாய் உள்ள அபிராமி தாயே என் அறிவாகவும் விளங்குகின்றாள், என் வாழ்வில் அமுதமுமாக நிறைந்திருக்கின்றாள். அவள் ஆகாயத்தில் தொடங்கி மண், நீர், நெருப்பு, காற்று என்ற ஐம்பெரும் வடிவுடையவள். வேதம் நான்கினுக்கும் தானே தொடக்கமாகவும் முடிவாகவும் இருப்பவள். இப்படிப்பட்ட தாயின் திருவடி தாமரைகள் திருவெண்காட்டில் திருநடனம் புரியும் எம்பிரான் ஈசன் முடிமேல் தலை மாலையாக திகழ்வனவாம் அப்படின்னு சொல்றாங்க. இந்த பாடலை சொல்லி அபிராமி அன்னையை வழிபட்டு வாங்க. உங்க வாழ்க்கையில என்னைக்கும் இன்பம் நிறைஞ்சிருக்கும். ஓம் ஸ்ரீ அபிராமி அன்னையே போற்றி.